அதாவது இந்த திருநங்கையா மாறுறாங்க இல்லையா ஒரு பெண்ணில இருந்து ஆணா மாறிடுவாங்க சோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஜாதகத்துல கண்டுபிடிக்க முடியுமா இங்க இங்க லக்னம் பேசப்படுது ராசி கிடையாது அந்த அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி இவங்க எந்த டைம்ல வந்து ரெண்டு பேரும் வந்து குடும்ப வாழ்க்கையில ஸ்டார்ட் பண்றது ஆனா அதையவே ஒரு காமெடி ஆக்கி இந்த உலகம் எப்படின்னா எட்டு நிலை இருக்குது அந்த எட்டு நிலைக்குள்ளேயும் போய் பார்க்கணும் நான் ஒருத்தோட ஜாதகத்தை போட்டோம்னா நான் என்ன பண்ணுவேன்னா என் ஆப்பில் தான் நான் ஒரு ஆப் வாங்கி வச்சேன் ஆமா இந்த ஆண்கள் பரதநாட்டியம் ஆடுறவங்களை பாத்துருக்கோம் அவங்க கிட்ட அந்த பெண் நம்ம ரொம்ப அதிகமா இருக்கும் நிக்கிறதா இருக்கட்டும் அவங்க கன்னியாசியா இருப்பான் கன்னியாலகனமா நான் டான்ஸ் மாஸ்டர் நிறைய பேர் பழக்கம் இருக்குது சும்மா கேட்பேன் என்ன வாசி மாஸ்டர் நான் கன்னியாசி ஓ இப்படி இது ஒரு நாள் என்னாலு இந்த வருஷமா நான் வந்து எல்லாத்துக்கிட்டயும் ஆளுக பெகைப்பை விஷயங்கள் ஆண்ல இருந்து பெண்ண மாறக்கூடியவங்க திருநங்கை இந்த ஆண் பெண்ணோட இருக்கிறது ஆண் ஆணோட இருக்கிறது யூ பக்தி நேர்களுக்கு வணக்கம் இந்த காணொளியில நம்ம கூட அமாவாசை ஜோதிடர் பொன்முடி சார் இருக்கார் நிறைய விஷயங்கள் மிகவும் யதார்த்தமான முறையில் வந்து நம்மளோட மக்களுக்கு வந்துட்டு மெசேஜ் சொல்லிக்கிட்டு இருக்காரு ஸோ இன்னைக்கு அந்த வகையில் எதை பற்றி பேசப் போறாருன்னு பார்க்கலாம் வணக்கம் சார் வணக்கங்க எப்படி இருக்கீங்க சார் ரொம்ப நல்லா இருக்கு உங்களை சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி உங்களோட பிஸியான ஷெடியூலில் ஷூட்டிங் அதுக்கப்புறம் உங்களோட ஜோதிடம் சார்ந்த எல்லா பிஸியான ஷெடியூலையும் தாண்டி எங்களோட யூ தமிழ் நேர்கள் கூப்பிட்டோன்னு நீங்கள் வந்திருக்கீங்க சார் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கு எனக்கு வந்து முதல் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு நான் பேசுகிறேன் ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த சேனல்ல நேயர்களுக்கு கண்டிப்பா சார் நம்ம பேசுவோம் இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலாம்னு இருக்கோம் சார் இப்ப பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து இன்றைய காலகட்டத்தில் இது காலங்காலமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இப்ப வந்து அது தனித்துவமா தெரியுது எதை பத்தி பேசலாம் அப்படின்னு உங்களுக்கு ஓரளவு கெஸ்ஸிங் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் அதாவது இந்த திருநங்கையா மாறுறாங்க இல்லையா ஒரு பெண்ணில இருந்து ஆணா மாறிடுவாங்க ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஜாதகத்துல கண்டுபிடிக்க முடியுமா கண்டிப்பா புதன் நீசம் அடைஞ்சாலோ பொதுவா மிதனவாசி கன்னிவாசி இது வந்து ரொம்ப நான் ஆகிச்சு மொத முதல் ஜா ஜாதம் படிக்கும்போதே எங்க அப்பாட்ட கேட்ட கேள்வி என்னன்னா அந்த அங்கல் என் அப்படி இருக்காங்க அப்படிங்கால கேட்டது உண்டு பா இவங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்களே அப்படிங்கால சின்ன வயசில் கேட்டது உண்டு கத்துக்கும் போது நான் முதல் வார்த்தை கேட்டது என்னன்னா ரஜினி சார் பத்தி பேசிட்டு அடுத்த இந்த சஜெக்ட் தான் தோட்ட என்னன்னா இது இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு இது பயங்கரமாக ரொம்ப வருஷமாக இது ஆழ்மானதுல இந்த இந்த இப்படிப்பட்டவங்க எப்படி முதலே நம்ம பிரிட் பண்றது வயிற்றுக்குள்ளேயே பிரிடீட் பண்ணணும் வயிற்றுக்குள்ளேயே சிக்கலாகும் அப்படின்னா அப்ப அந்த நம்ம சிசு உண்டாகக்கூடிய காலகட்டமே அந்த மாசமே நீங்க பார்க்கணும் அந்த மாசத்தை கால்குலேட் பண்ணணும் எல்லா செகண்ட் சென்னு தேர்ட் சென்னு இப்போல்லாம் செகண்டே கஷ்டம் தேர்டால ஒரு காலத்தில் இருந்தது சில பணக்காரங்க ரொம்ப வசதியானவங்க மூணு இப்பவும் மூணு அளவு சிவகார்த்தின்னு மூணு அப்போது ஃபஸ்ட்டுக்கு எவ்வளவு நம்ம பார்க்கணும் கன்னியா கன்னியா லக்னம் அந்த உண்டான அந்த அந்த லக்னம் இங்க இங்க லக்னம் பேசப்படுது வாசி கிடையாது அந்த அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி இவங்க எந்த டைமில் வந்து ரெண்டு பேரும் வந்து குடும்ப வாழ்க்கையில் ஸ்டார்ட் பண்ணுறது ஆனால் அதையவே ஒரு காமெடி ஆக்கி விட்டாங்க இந்த உலகம் எப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாமே டேட்டிங் போக வைக்கும் பார்த்துட்டாங்க ஆனால் இதுக்கு பெரிய அந்த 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 இந்த விஷயத்துக்காகவே அந்த ஜாதகம் தோன்றுச்சு இவன் எங் இந்த மாசத்துல இந்த நாளில் வந்து இவங்க பேரும் இணையும் போது இது எந்த நாளில் எத்தனை வந்து இப்போ எப்படி நம்ம ஒரு டேட்டு வந்தோன்னா டாக்டர் ஒரு டேட் கொடுக்காங்க என்னைக்கோ நம்ம ஒரு டேட்டை வச்சு அவங்க கணக்கு போட்டு கொடுக்காங்க எத்தனாவது அப்ப அந்த வாரத்தில் கரெக்டாக வரும்போது வழி எடுக்க ஆரம்பிக்குது வழி எடுத்துனே குழந்தை பார்க்காங்க இந்த டேட்டு பேஸ் பண்ணி தான் நியாயமாக சொல்லணும் ஆனா ஒருத்தனுக்கு ஜாதகத்தில் ஃபுல்லாக அந்த கட்டமே புத்தக பாக்கிய ஸ்தானத்தில் கை வச்சு அந்த புத்தக பாக்கியத்துக்கு உண்டான அந்த கிரகம் வந்து என்னவா இருக்குது இப்போதான் நவாம்சத்தில் போய் பார்க்கணும் எல்லாம் என்ன பண்ணுறாங்க மன்னாதி மன்னனங்க பெரிய ஜோசிக்க எல்லாம் வெகு ராசியை பற்றியே சொல்லி ராசி நிலையை பற்றியே பேசுறாங்க அதுக்கு அடுத்தது எட்டு இருக்குது எட்டு நிலை இருக்குது அந்த எட்டு நிலைக்குள்ளேயும் போய் பார்க்கணும் நான் ஒருத்தோட ஜாதகத்தை போட்டோன்னு நான் என்ன பண்ணுவேன்னா என் ஆப்ல தான் நான் ஒரு ஆப் வாங்கி வச்சிருக்கேன் அதுல போய் மற்ற கிரகங்களை என்னவா நிற்கிது இதையே நம்ம பார்க்கணும் ராதும் கேதும் ஒரே கட்டத்துக்குள்ள உக்காந்துட்டு இருக்கோம் நீங்க வர்க்களை போய் பார்த்துட்டு போ பின்னாடி போக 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 அது அதெல்லாம் ரகசியங்கள் ரகசியத்தை பேசிட்டு இருக்கேன் இப்போ அந்த நிலை என்னவா இருக்குது ராகு வந்து சில டைமில் ராகுவே வந்து என்ன ஒண்ணு ராகுனா ஒரு பயங்கரமான வியவை ஆனா அவனே போய் ஒரு கோலையான இடத்துல போய் இருந்துட்டானா ரொம்ப அழகான வீவன் அழகான கோலை பயங்கரமாக இருப்பான் அழகாக இருப்பான் பார்த்தா அவனுக்கு வாய்ஸ்லேயோ இல்லை நடையிலையோ பேச்சுலையோ சிண்டம்ஸ் ஆகும் அது வந்து ஏழாவது வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் எப்பவுமே ஏழு மாதம் ஏழு நாள் பிறந்த ஏழு நாள் இல்லை இருக்கிற ஏழு மாதம் இதில் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாகணும் ஏழாவது வயசு பதினேழாவது வயசு ஆனால் அந்த பெண்ணாக இருந்தால் பன்னெண்டு அந்த வயசுக்கு வரைக்கு முன்னாடியே அந்த அந்த வருஷம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் இல்லை என்றால் கொஞ்சம் மிஸ் பிக் அங்கே தான் மிஸ் பிகமாக மாறி அவங்களோட நடவடிக்கையெல்லாம் மாறி அவங்களோட ஆசைகள்லாம் வேகமாக ஆகி வீட்டுக்கே தெரியாமல் ஓடி போனவங்க இருக்காங்க வீட்டுக்கே தெரியாமல் வெளியில் போயும்போது அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுகளோட எல்லாம் பழகி அவங்களோட தொடர்புகள் தான் இருக்கும் வீட்டுக்குள்ளே வந்தோன்னா அமைதியாக இருப்பாங்க இது இது பத்தி பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணியிருக்கு இது வந்து ஏமாந்தா பிசு தட்டுனா ஆயிடும் இது யாருக்கெல்லாம் ராசிக்கும் மிதனவாசிக்கும் கன்னிவாசி இல்லை கன்னியா லக்கணம் மிதன இங்கெல்லாம் கொஞ்சம் அந்த தன்மை இருக்கும் லைட்டாக ரொம்ப லைட்டாக இருக்கும் சிலதெல்லாம் பார்த்தா பியூரா உட்காந்துட்டு இருக்கும் இப்போ நீங்க வந்து பரதநாட்டியம் பரதநாட்டியம் ஆடுறவங்க எல்லாருமே கொஞ்சம் அந்த சென்ஸ் இருக்கும் ஆமா இந்த ஆண்கள் பரதநாட்டியம் ஆடுறவங்களை பாத்துருக்கோம் அவங்க கிட்ட அந்த பெண் அலீனம் ரொம்ப அதிகமா இருக்கும் நிக்கிறதா இருக்கட்டும் அவங்க கன்னியாசி ஆமா கன்னியா லக்னம் நான் டான்ஸ் மாஸ்டர் நிறைய பேர் பழக்கம் இருக்குது சும்மா கேட்பேன் என்ன ராசி மாஸ்டர் நான் கன்னிராசி ஓ இப்படி இது ஒரு நாள் என்ன நான் சினிமாக்குள்ளே இருபது வருஷமாக இருக்கேன் இந்த இருபது வருஷமாக நான் வந்து எல்லாத்துக்கிட்டயும் பெகைப்பை ஆளுக பெருப்பை விஷயங்கள் ஏகப்பட்ட பேர் அந்த சிம்டம்ஸ் இருக்கும் கண்டிப்பா இருக்கும் புதனுக்கு அந்த தன்மை இருக்குது அழிக்கு உண்டான தன்மை மிதனாசியே வந்து பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் கலந்த தான் அது பிசு தட்டுனால் அவங்க திருநங்கையா வாய்ப்புகள் உண்டு இப்போ நான் தான் ஜஸ்ட் மிஸ் நான் உடனே எங்கள் அப்பாட்ட கேட்டேன் என்னப்பா நான் அந்த தானே அப்போ எனக்கு அப்படின்னு எனக்கு அந்த தன்மை இருக்குதா நான் ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்போ என்ன பண்ணுறேன் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறேன் ஒரு டெலிஃபிலிமாக எடுக்க நான் திருநங்கையாக நடிக்க போவேன் அதுக்கெல்லாம் மேக்கப்பெல்லாம் நான் என்ன பண்ணேன் சும்மா ஒன் ஒன் டே கிடையாது அந்த ஃபோட்டோ ஒன்று உங்களுக்கு அனுப்பு பார்த்தா அவார்டெல்லாம் வாங்க பிச் பிசு தட்டாமல் வாங்க பார்த்தா அந்த அதுக்கு அந்த ஒரிஜினல் ஆகவேனையும் கூட நம் திருநங்கையும் கூட நம்மக்கிட்ட கேட்குறாங்க நீ ஒரிஜினல் தான் சினிமாக்கான் கிடையாது நீ பாம்பேலேருந்து வந்தது அப்படின்னு சொன்னது எதுக்கு சொல்லவா மிதனம் கண்ணிக்கு ஒரு இருபது பர்சன்ட் அவங்களுக்குள்ளே ஒரு தன்மை இருக்கும் பொதுவாக முதல் பெண் குழந்தை பார்க்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த தன்மை பத்து பர்சன்ட் உங்களுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கு இது எந்த ஜோசியாவும் சொல்ல முடியாது சொன்னா அப்போ நான் வந்து அதுவா அப்படின்னு அப்போ பெண்கள் பெண் குழந்தை பிறந்தவங்க எல்லாரும் அடுத்த நிமிஷம் இந்த கேள்வி கேட்பாங்க பெண் குழந்தை ப அப்போ எல்லாத்துக்கும் இருக்குதா அந்த ஒய் எக்ஸ் எக்ஸு கோமம் ஒய் கோமும் கண்டு இருக்குது அதில் அதிகமாக இவனுக்கு ஒய் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த ஒய் இருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு வந்து அந்த இந்த சயின்ஸையாகவும் நான் பார்த்து வாட்ச் வாட்ச் பண்ணியிருக்கேன் இப்போ எனக்கு எத்தனையோ வருடங்களுக்கு நான் குழந்தை பகுது எனக்கு பெண் குழந்த பிறந்திருக்குது அப்ப இதெல்லாம் உங்க கணக்கு போட்டு பாருங்க உங்க குழந்தைய நான் பாத்திருக்கேன் ரொம்ப அழகா இருக்கும் ஏஞ்சல் மாதிரி இருக்கும் அப்போ இது இது வந்து ஒரு பயங்கரமான கணக்கு போட்டுதான் ரொம்ப வருஷமா இதுக்குள்ளேயே உட்காந்து இன்னும் இதுக்கு ஆராய்ச்சி பண்ணி யாருமே முடிவு சொல்ல முடியல ஏன் ஒரு திருநங்கையா அவன் மாறான் எந்த நேரத்துல ஆகும் அப்படின்னு நிறைய ஜோசிக்காருன்னு சொல்ல முடியல நான் ஆரம்பத்துல இருந்து எங்க அப்பா சொன்ன வார்த்தை தான் இதையும் சொல்றேன் நான் இந்த கேள்வி கேட்டதுக்கு இதெல்லாமே அப்பா சொன்னதுதான் அப்ப அதுக்குள்ளே ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு சனியோட வீடு கும்பகாசி கும்பலக்கணம் சிம்மவாசி சிம்மலகம் அந்த அவங்களுக்கெல்லாம் அந்த சிண்டம்ஸே இல்லை புதனோட சாகம் வாங்கியவோ இல்லை புதனோட வீட்டுல உட்காந்தோ இல்ல புதனுக்குண்டான கிரகத்துல இருந்தாவோ அவனுக்கு அந்த சிண்டம்ஸ் வருது இது இந்த கட்டத்துக்குள்ள ஏதாவது ஏதாவது கிரகங்கள் பார்த்து அஞ்சாம் இடம் கெட்டு போயோ அஞ்சாம் இடம் ஒன்றும் புத்தக பாக்கியத்தில் ஒன்றுமே இல்லாமல் போயோ இல்லை புத்தக பாக்கியத்தில் ஏதோ சிக்கல் ஏற்பட்டால் இது ஏமாந்து மாட்டிடும் லட்சத்தில் ஒன்று கோடியில் ஒன்று இருந்தது இப்போல்லாம் நிறைய வந்துடுச்சு இப்போ நகைய பார்த்தீங்கன்னா அவங்க தான் பெரிய கூட்டமே இருக்கும் நீங்கள் இதுக்கு போய் பார்த்தீங்கன்னா விழுப்பம் இதில் போய் பார்த்தீங்கன்னா அப்பதான் தெரியும் இவ்வளோ பேர் இருக்காங்களா சேலத்தில் நான் நடிக்க போனேன் அந்த இடத்து அப்போ தான் தெரியும் நூற்றுக்கணக்கான பேர் சந்திக்குவேன் ஆம்பளையாக இருக்கான் அவனுக்கு ரெண்டு குழந்தை ஆனால் ஆறு மணிக்கு மேலே என்ன பண்ணுற அப்படியே வந்து சேலத்தில் வந்து தன் ட்ரெஸ்ஸை மா நாம எப்படி ஷூட்டிங்க்கு ட்ரெஸ்ஸை மாற்றோமோ அது மாதிரி எல்லாம் பிக்கெல்லாம் போட்டு டோட்டலி சேஞ்சாக வந்து நிற்காங்க அதனால் பைசெக்ஷுவல் இல்லை சார் அது எனக்கு தெரியல பட் ஆமாம் அழவானியாக தான் நிற்குவான்

எதுவுமே நடக்கல அந்த பொண்ணை டெஸ்ட் பண்ணி பார்த்தாலோ இது பண்ணாலோ அங்க மாற்றம் இவ்வளவு இன்டர்வியூல எவனும் ஜோசிக்காம போய் சொல்ல மாட்டோம் நம்ம எங்கிட்ட வரவங்க நைன்டி பெர்சன்ட் நான் எதாவது சொல்லிட மாட்டேன்னா எங்கிட்ட வார்த்தையை கேட்க தான் செய்வேன் ஃபர்ஸ்ட் வாத்தை வார்த்தை அதெல்லாம் அதில் தான் நிற்பேன் ரொம்ப அடம் முடிச்சாங்கண்ணா சரி ஓகே உங்களுக்காக நீங்கள் இத்தனை கோயிலுக்கு போங்க நடக்கலாம்னு தான் சொல்ல முடியும் ஃபஸ்ட்டு என்ன அந்த கட்டத்தில் படுத்து வருதோ அது ஏற்றுக்கு தான் ஆகணும் நிறைய பேர் ஏற்றுக்க மாட்டேங்க அடம் பிடிச்சி நாம சொல்லிடக்கூடாது ஏதாவது ஒன்னு சொல்லிடக்கூடாது வாய் விட்டு யோகம் வந்தா யோகம்னு நான் சொல்ல போவேன் அது தான் இதுவும் இந்த புதன் பேஸ் புதன் யோகம் வந்து சாதாரணமாக எல்லாருமே